புலி துரத்துவது போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. புலி துரத்துவது போல கனவு கண்டால் இந்த மாதிரி கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு இந்த கனவு யார் கண்டாங்களோ அவங்க நண்பர்கள்கிட்ட தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அந்த மாதிரி வந்து வாக்குவாதங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய நட்பே பிரியறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். இதுவே புலி உங்களை கடிப்பது போல கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை துரத்தி புலி கடிச்சிருது, உங்களை கடிக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள்னால அல்லது நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டில் பெரியவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்குறதோ அல்லது தேவையில்லாத சிக்கல்களில் அவமானங்களை சந்திக்கிறதோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் இப்போ இனிமேட்டு வரக்கூடிய காலங்களில் மீட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. அதனால இந்த மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அர்த்தம். இதே நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட நீங்கள் கொண்டுட்டு போய் ஃபைலை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை வந்து அந்த ஃபைலை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுங்க. இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட பேர் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி இந்த பிரச்சனையோடு இருக்கிறவங்க ஒவ்வொன்றையுமே வந்து இந்த கனவு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றையுமே வந்து சிந்தித்து நிதானித்து செயல்பட வேணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களில் நீங்கள் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறது இந்த கனவினுடைய அர்த்தம். நீங்கள் இதுவே வந்து புலி வந்து உங்கள் பக்கத்தில் அமைதியாக உட்காந்துருக்கு, இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா உங்களுடைய உயர் அதிகாரிகள் இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அல்லது நீங்கள் நேசிக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு பக்க பலமாக எப்போதும் இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கான உதவிகள் உங்களைய தேடி வரக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதும், இந்த காலகட்டத்தில் நீங்கள் இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். அப்படி நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதனால நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். புலி வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வரக்கூடியதுக்கான அர்த்தம் மாறும். இந்த மாதிரி உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். புலி அப்படிங்கிறது ஒவ்வொரு விதத்துலேயும் நமக்கு வரக்கூடியது. இதே புலி கூட்டம் வந்து நிறையா இருக்கிற மாதிரியான ஒரு கனவு வருது, அது உங்களை எதுவுமே பண்ணலை. இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உதவிகள் அப்படிங்கிறது தேடி வரும். அதே மாதிரி ரொம்ப பெரிய பதவியில் இருக்கிறவங்க, உயர் அதிகாரிகள், இந்த மாதிரி அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு உணர்த்துறது தான் வந்து இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது. ஒருவேளை நெகட்டிவான பலன்கள் வந்து இந்த கனவுல வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படிப்பட்டவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு மனசார நீங்கள் வந்து இந்த கனவுனால் எனக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்பட்டுறக்கூடாது, நல்லதே நடக்கணும் அப்படிங்கிறத மட்டும் வேண்டிக்கிட்டாலே போதுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வேண்டிக்கிறது மூலிமா உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். அதனால எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. நீங்கள் கனவு கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
Welcome to all in one Nandini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். உங்களுக்கு நிறைய கனவுகள் வருது, அதை யார்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறதுங்கிற நிறைய மனக்குழப்பம் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கனவு நல்ல கனவை கண்டிருக்கீங்க, அது பளிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கனவை உங்களுக்கு 3 பேர்த்துக்கு மேலே சொல்லக்கூடாது. 3 பேர்த்துக்கு மட்டும்தான் சொல்லணும் அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதனால கனவு பலன்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு நான் கண்ட கனவு பலிக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 3 பேர்த்துக்கு மேலே நீங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட உங்கள் கனவுகளை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.